ஒண்ணு. ஆனா உண்மையிலே சத்தியமா சொல்றேன்டா, ஆனா இந்த மாதிரி பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போறவன் பொறுத்து வச்சவன்.
கொடுத்து வச்சவன். ஆமா, யாரு எனக்கு தெரியல, அதை நீங்க சொல்லுங்க.
ஏன்னு சொல்லு, அவன் வீட்டுல சும்மா இருக்கலாம்.
ஆமா,
இந்த பிள்ளைய எல்லா வேலையும் செஞ்சு விடும்.
உண்மையான விஷயம் தான்.
என்ன வேலை?
எல்லாம் அந்த வேலை தான். டைப் பண்ண டைப் பண்ண டைப் பண்ண டைப் பண்ண டைப் பண்ண டைப் பண்ண.
ரைட்டு, ஓகே, அப்படிதான் இருக்கணும், ஏ நண்பா, அந்த பிள்ளைய அவ்வளவு தூரம் ஆடிட்டு இருக்க.
அப்படிதான் இருக்கணும். ஏ நண்பா, ஆமா, பேசி ஆகணும்.
அந்த பிள்ளைய கூப்பிட்டு பேசுவோமா? பாட்டு பாடுவோமா?
பாட்டு பாடணும், பேசணும். இப்ப இதுதான் செய்யணும்.
அதை போடுவோமா?
இப்ப இல்லை காலையில ஆயிடுச்சுன்னா அப்புறம்
இல்ல இதைத்தான் போடுவோமா? யார் இருக்கா ரெடியா கூப்பிடு. எவன் வரா?
ஏய் ஏமா தங்கச்சி, எங்க மைக்க காணோம்? அண்ணா குச்சிங்கிறீங்க.
சௌந்தர்யா அவர்கள் எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்கு வரணும்.
ஏமா தங்கச்சி,
சொல்லுங்க அண்ணே.
கூட்டத்தை பாத்தீங்களா?
நல்லா கூட்டத்தை வளர்த்தானே
என்ன பாத்தியான்னு கேட்டேன்.
பார்த்தாச்சு.
பார்த்தாச்சிங்களா?
ஆமா, எப்படாக்கப்பட்ட கூட்டம்?
எப்படிப்பட்ட கூட்டம்?
ஆனா எதுக்காக சுத்திலும் கவுரு போட்டு கட்டிருக்காங்கன்னு சொல்லு பாப்போம்.
எதுக்கு?
இந்த கிரவுண்டுக்குள்ள ஆடுற வரைக்கும் தான் உன் ஆட்டம்.
சரி, போயிட்டடா.
கிரவுண்டை விட்டு வெளியே போயிட்டேன்னு வச்சுக்க, சுத்தி இருக்கிற பங்காளி ஆட்டம் எல்லாம் ரெடியா வச்சுட்டு கிளப்பி வச்சிருக்காங்க.
அப்படியா?
அது எல்லாம் ரெடியா இருக்கு. நீ வேணா கைத்துக்கு வெளியே போய் பாரு, அப்புறம் வெறும் கம்பாட்டமா மாறி போயிடும்.
போயிட்டேனா? நான் ஏங்க ஆம்பளை பிள்ளை, இது என்ன ஊரு?
பரவாயில்ல பாப்போம். மூத்தோம்ல, இது என்ன ஊரு? பக்கத்துல ஊரு பேர சொல்லு பாப்போம். சித்தளி. சித்தளி ஊருக்குள்ளார இங்கிட்டு இருக்கிறது போல யாரு?
என்ன யாரு
இந்த நடிகர்ல யாரு?
யாரு யாரு யார் யார்?
இங்கிட்டு இருக்கிற யாரு? அந்த முன்னாடி இருக்கிறவங்க யாரு? அவங்க புடிச்சு ஏறு.
நீ புடிச்சிட்டு யாரு
புள்ளியோ +2 பத்தாவதுலாம் மார்க் தேர்ச்சி வரணுமா? சாமியை ஒரு தடவை வேண்டிக்கிய, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு. ரைட்டு, நீ நல்லா வீடியோ எடுத்து வை. இதே மாதிரி தான்யா ஒரு மனுஷன் முந்தா நாள் வீடியோ எடுத்தாயா, என்ன செய்யலாம்? வீடியோ நைட்டு வரைக்கும் ஆடுறதுல செட்டு ஆ சிட்டி ஆ சிட்டி ஆ சிட்டி தான் அடிக்கிறத பூரா வீடியோ எடுக்கிறாங்க. அந்த பிள்ளைய நான் பிடிச்சி இழுத்திட்டு இருக்கேன், அதை வீடியோ எடுக்கிறாங்க. நிகழ்ச்சி முடிஞ்சு போய் கருவாக்காட்டு சைடு போயிட்டு இருக்கேன்.
போயிட்டு இருக்க.
அங்க அந்த செட்டு கேட்குது. ஏன்னா நிகழ்ச்சியை முடிச்சாச்சே, இங்க எங்கடா செட்டு கேட்குதுன்னு பார்த்தா பள்ளத்துல ஒரு செட்டு நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆள் வீடியோ எடுத்து வச்சிருக்காரு. அதை நான் அங்க குத்துறது வந்து அப்படியே இடிச்சிட்டு இருக்காரு. அது ஒரு சைடு ஓடிக்கிட்டு இருக்கு படம், இவர் ஒரு சைடு ஓடிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வீடியோ நல்லா எடுங்க, ஆபாசமா இருக்காதீங்க, நல்லா இருப்பீங்க. இல்லை என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி சரி வீடியோ வரைக்கும் நான் என்னன்னா செஞ்சுக்குவேன். ஆனா என் தங்கச்சி தான். ஓட்ட ஓட எம்பி தலைக்கு பேருச்சம்பழம் ஏன் உசுர புரியும் பொண்ணு கலரி அரணிக்கணும். வந்து பாரு வந்து பாரு குதிரை ஜாதி பொண்ணுடா, வட்ட கண்ணு வட்ட கண்ணு வாயா கண்ணுடா, தகிட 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 தோ தகிட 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 தோ. ஓட்ட ஓட எம்பி தலைக்கு பேருச்சம்பழம் ஏன் உசுர புரியும் பொண்ணு கலரி அரணிக்கணும். வந்து பாரு பாரு குதிரை ஜாதி பொண்ணுடா, வட்ட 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 கண்ணு வயகரா கண்ணுடா, என்ன பாரு பாரு மீசா பூவு கண்ணுடா, கண்ணங்கில்ல கண்ணா வட்ட தகிட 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 தகிட. கிராமத்தினுக்கு போகுது பூதங்காட்டி நாகமா, டவுனுக்கு வந்துருச்சு பொண்ணுக்கு வேகமா. அந்த குழந்தைங்க அன்னைக்கு நோக்கமா, மனுஷன் தூக்கமா, கொட்டை கட்டி கொண்டாட ராசரிய கொண்டாட புருஷனக கொண்டாடி வாடி வாடி கொண்டாட வரட்டா சின்னுக்கும் கரெக்டா கூடியிருக்கு அழகெல்லாம் கூடி வந்து உனக்கு எனக்கு எதுக்கு உனக்கு எனக்கு எதுக்கு ஒரு தகிட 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 தகிட. ரோட்ட உரசல் ரோட்ட உரசல். அந்த மாதிரி நான் இவளுகெல்லாம் ஏய் பேசாமா சும்மா என்னது? ஏய் மைக்க வாங்கடி. ஆளு மூஞ்சி முகரையும் பாரு, என்னையும் பாரு, என் இதையும் பாரு.
என்னடா, என்ன என்ன ஓவரா பேசுற?
அதான் என்னடி என்ன ஓவரா பேசுறேன்னா உன்னை யாரு மல்லிப்பூலாம் யாரு?
என்னையா ஓவரா பேசுற? என்ன ஓவரா பேசுற?
நீ பண்ண இல்லையா?
எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு.
கிடையாது. வாசகத்துல எவனா சந்திர தூக்கி போய் செஞ்சு என்ன நடக்குதுங்க? ஏன் எல்லாம் இருக்கு.
நல்லாதான் இருக்கு.
ஆச்சா புத்தாக்கே குச்சி குச்சி பார்த்தாங்க, காம் காத்தாங்க, கோயிலை தூக்கி போட்டு இழுத்தாங்க.
சரிங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
கூட பிறந்த தங்கச்சின்னு அர்த்தம்.
ஆஹா, வேலையில ஆமா பேசுற.
அப்படி இருக்கும்போது வேலையில இவ்வளவு தூரம் ஆடுற, இவ்வளவு தூரம் பேசுற, நீ என்ன பெரிய ஆளா?
நீ பெரிய ஆளா?
நீ பெரிய ஆளா?
நீ பெரிய ஆளா?
அடே உங்க அம்மால ஏ பாத்துக்குமா?
அட உங்க அப்பால பாத்துக்கோமா.
அருப்பு கொட்டையில் எங்கம்மா பருப்பு விக்கையில, அருப்பு கொட்டையில் எங்கம்மா பருப்பு விக்கையில, நாங்க இல்லா தேங்கம்மா நாரி போயிடுவான், கொம்மா வீசி போயிடுவான். நல்லா ஜூம் பண்ணி இருந்தேன் யூடியூப் பண்ணேன். எங்கெல்லாம் பிரபலப்படுத்த வந்திருக்கோம் யூடியூப் பிரபல நடிகருமான அன்புக்கும் பாசத்துக்குரிய நமது அவர் பேரு ஏய் பரத்து யூடியூப் சேனல் நடத்துற பேரு கிராமத்து நாயகன் சதீஷ் அவர்கள் இங்கே நாளைக்கு தான் தெரியும் சதீஷ் யாருன்ட்டு, பாஷாவா ஆண்டனியான்ட்டு.
சொல்லுங்க. என்னன்னு பாப்போமா?
இல்ல என்ன மட்டும் தான் படம் தெரியும், இல்ல அந்த பிள்ளைய மட்டும் எடுத்து
ஆஹா, என்னடா பாத்துக்கோமா?
பாத்துக்குமா? அருப்பு கொட்டையில் எங்கம்மா பருப்பு விற்கையில, அருப்பு கொட்டையில் எங்கம்மா பருப்பு விற்கையில, நாங்க இல்லாட்டி கொம்மா வீசி போயிடுவான், நாரி போயிடுவா கொம்மா.
தஞ்சாவூர்ல உங்க அப்பா தயிர் விக்கையில, தஞ்சாவூர்ல உங்க அப்பா தயிர் விக்கையில, நான் இல்லாட்டி உங்க அப்பா நாரி போயிடுவான், உங்க அப்பா வீசி போயிடுவான், உங்க அப்பா என் வகையில போயிடுவான்.
நாய் இல்லாட்டி எப்ப வீசி போயிடுவாங்க? நாய் இல்லாட்டி. ஏய் அடியே, புதுக்கோட்டையில எங்கம்மா பூண்டு விக்கையில, புதுக்கோட்டையில எங்கம்மா பூண்டு விக்கையில, நானும் இல்லாட்டி கொம்மா சந்தில போவா, கொம்மா பொந்துல போவா, கொம்மாவ அண்ணன்.
நாங்க இல்லாட்டி நான் பட்டுக்கோட்டையில நீ பருப்பு விக்கையில, பட்டுக்கோட்டையில நீ பருப்பு விக்கையில, நாங்க இல்லாட்டி நீ வீசி போயிருவ, நீ நாரி போயிருவ, நீ என் வீட்டு சந்தில போயிருவ.
போன வாரம் ஒரு பையன் போனான்னா வெளியே வரல. அவனே என்னைக்கு வருவான்னு நானே உடுக்கடிச்சு அழுக்கி இழுக்கலான்னு பாக்குறேன். இதுல நான் வேற உள்ள போகணுமா? மத்தவன் போனா சும்மா வந்துருவா பாப்பா. ஏய், அந்த வேலையை கரெக்டா செய்யறான் ஐயா. எது செய்யறானோ இல்லையோ இந்த வேலையில கரெக்டா செய்யறான். அது மட்டும்தான் நம்ம வச்சிருக்கேன். பாப்பா, மத்தவன் போனா அங்க சும்மா இருந்துட்டு வருவான்.
ஏப்பா? ஆமா.
நானும் போனா சும்மா இருக்க மாட்டேன்.
ஏண்டா?
இங்க இருந்து போகும்போதே ஒரு 10 மூங்கில் எடுத்துட்டு போயிட்டு 2 அடி கீத்தை எடுத்துட்டு போய் உள்ள போய் குடிசை கட்டி குடும்பம் எடுத்துட்டு வந்துருவான்.
சரி, என்ன பாத்துருமா?
ஏய் பாத்துருமா? ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா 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 ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா. இந்த மனுஷன் வேற யாரும் கிடையாது, மந்திர உதவர், கும்பாபிஷேகத்துக்கு தான் போறவர். இவர் பொழப்பு எங்க போயிருப்பாரு? பாவடைக்குள்ளார இருக்கு. நின்னுகிட்டு பார்த்தா தெரியலையா, தலைவர் உட்கார்ந்து பாக்குறாரு. ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா. நீதான் கும்பாபிஷேகம் பண்ணி நான் வந்து ஆடி ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா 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 ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா. ரஜினிக்கும் கமலுக்கும் சண்டை, ரஜினிக்கும் கமலுக்கும் சண்டை, அந்த சண்டையில் கிழிஞ்சது சௌந்தர்யாவோட
ஏய், உருவாக்கிற பண்டை
எங்க
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. முதல் முதலாக உங்க அப்பனை போட்டு ரெண்டாவது நாள சித்தப்பனை மூணாவது நாளும் தம்பிய போட்டது. உன் தம்பி சரியில்லை.
தெரியுது தெரியுது, என் தம்பி வச்சிருந்தான் தெரியுது. ஏன்னா போன வருஷம் பார்க்கும்போது சும்மா இதுதான் இருந்தேன். இந்த வருஷம் ஏதோ ஜிம்மு கழிச்சு போயிருப்பான் போல இருக்கு. அப்படியே புழுக்க தெரியுது. ஏய், 10 பேரை போட்டவளே சொல்லு, உன்னை எத்தனை பேரு போட்டாங்கன்னு சொல்லு.
என்னடா
குஞ்சில போட்டாங்களா, குஞ்சில போட்டாங்களா, அவங்க வேற யாரு டபுள் சாரதையே போமாங்க.
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன். மூணாயிரம் பிளேடு வாங்கி வச்சிருக்கேன்.
கரக பெண்மணிகள் கரகத்தை தலையில் வைத்து ஆடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.